தேசிய கொடியும் அசைந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம். தேசம் முழுக்க எழுந்து சொல்லும் கலாம் கலாம் சலாம் சலாம் கலாம் கலாம் சலாம் சலாம் கலாம்.
தாயின் மீதான பாசம் போன்றதே தாய் நாட்டின் மீதான பாசமும். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம். மதத்தினாலும் மொழியினாலும் சாதியினாலும் பிரிவுகளாலும் நாம் அனைவரும் வேறுபட்டிருந்தாலும் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகளே. நாம் இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோம். நமது கொடி அசைவது காற்றினால் அல்ல, உயிர் கொடுத்து சென்ற வீரர்களின் மூச்சு காற்றினால். நன்றி.
ஆண்ட மன்னர் சென்றது எங்கு? இளைத்தவர் யாரும் இங்கு இல்லை. இன்னோரேனும் மேலோரேனும் இல்லை. உடைமை எல்லாம் பொது உடைமை. ஊரின் நலமே மக்கள் கடமை. எல்லா மக்களும் சரிநிகர் சமமே. ஏற்றத்தாழ்வு காணாத இனமே. ஐயல் தெரிதல் மக்கள் உரிமை. ஒற்றுமை தரும் என்றும் பலம். ஓங்கு புகழோடு நாடது உயர. நெக்கின் உறுதியாய் நாடாக்க அறிவோர் வகுத்த திட்டம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
Everyone, my name is Sopika. Today is 26 January. At first, I wish you all happy Republic Day. We celebrating 74 Republic Day. We celebrate this day with very happiness. Republic Day is a national festival of India. Republic Day teaches us to live in peace and unity. I am proud of be to an India and I love my country. Jai Hind, Vande Mataram.
பணிவான வணக்கங்கள். நான் கவிதை சொல்ல போகிறேன். பட்ட கஷ்டங்கள் பார் அறியும் பசுமை நெஞ்சில் சுதந்திர தாகம். சங்கடமின்றி சம உரிமை கொண்டு ஒற்றுமை நிலைநாட்ட அரசியல் அமைப்பை அழகு தந்தார்களே. நாட்டு மக்களை நலம் காக்க போற்றுவோமே குடியரசு தினத்தை. நன்றி, வணக்கம்.
நாம் தாய் மீது பாசம், நாம் தாய் நாட்டு மீது பாசம். நாம் தாயை நேசிப்படுத்துவோம், தாய் நாட்டை சுவாசிப்போம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி.
எத்தனை எத்தனை இழந்த உயிர், சுதந்திர பாரதம் தியாகங்களில் வீரம், குடியரசாக்கி உயர்த்தினோம் நாம் இந்திய நாட்டின் தரம். அம்பேத்கர் எழுதிய சட்டங்கள், அரசியல் அமைப்பில் பல மாற்றங்கள், பொது உடைமை, மத சார்பின்மை அதன் கொள்கை, அடிப்படை உரிமை தெரிந்து அனைவருக்கும் ஒற்றுமை காப்போம். நல்ல ஆட்சி நம் கையில். அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள்.
குடியரசு தின விழாவை நாம் தேசிய விழாவாக கொண்டாடுகிறோம். குடியரசு தினத்தை ஜனவரி மாதம் 26ஆம் தேதி கொண்டாடுகிறோம். குடியரசு தினம் என்பது தேசிய விடுமுறை நாளாகும். இந்தியாவில் பெருமைக்குரிய நாள் ஆகும். நம் நாட்டின் தலைநகரம் புதுடெல்லியில் குடியரசு தினத்தன்று முப்படை அணிவகுப்பு நடைபெறும். குடியரசு தலைவர் நமது தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செய்வார். பள்ளிகளில் நமது தேசிய கொடியை ஏற்றி இனிப்புகள் வழங்கப்படும். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
படிக்கின்றேன். இந்தியாவில் குடியரசு தினத்தை தேசிய திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றன. குடியரசு தினத்தை ஜனவரி மாதம் 26ஆம் தேதியில் கொண்டாடப்படுகின்றன. குடியரசு தினம் இந்தியாவில் தேசிய விடுமுறை நாள். குடியரசு தினம் என்பது இந்தியாவில் பெருமைக்குரிய நாளாகும். நம் நாட்டில் தலைநகரம் புதுடெல்லி. வணக்கம். தருணத்தில் நம் பள்ளியின் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர காற்றின் புதிய வாசனையை நுகர்ந்து சுதந்திர மேகம் நம்மை சூழ்வதை காண இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் இந்த மாணவியின் 74வது குடியரசு தின வாழ்த்துக்கள். நாம் நம் சித்தத்திலேயே பக்குவமடைய, நாம் நம் தேசத்திலேயே தலை நிமிர, நம்மை ஆள்பவரை தீர்மானிக்க ஓர் நாள் உதவியது என்றால் அது இந்நாள் தான். என்னை பெற்ற தாயும் தமிழ் தாயும் மகிழ்ச்சி அடையும் வகையில் சுயநலத்தை களைந்து பொது நலத்தை பேணி அன்பெனும் பயிரை ஒவ்வொரு இளைஞரின் மனதில் விதைக்க வந்துள்ளேன். எண்ணி பாருங்கள், ஒரு புறம் அண்ணல் காந்தியுடன் அகிம்சை வழியில் போராட்டம், மறுபுறம் தோட்டாவை சுமந்த சுபாசுவுடன் அதிரடி போராட்டம், கண்டம் கடந்து கப்பல் ஓட்டிய வீர
தமிழனின் மனதிலும் சிறையிலும் தடியில் அடிவாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய தலைவர்கள் அனைவரின் சிந்தையிலேயே நிரம்பி இருந்தது என்ன தெரியுமா? அடுத்த தலைமுறையாவது சுதேசி காற்றை சுவாசிக்கட்டுமே என்ற வண்ணம்தான். நன்றி.
சுதந்திரம் பெற்றது போராட்டங்களின் மகத்துவம். அதை சமத்துவத்துடன் பேணி காப்பதே நம் தனித்துவம். உயர்வு தாழ்வு எங்களில் இல்லை. உலகம் போற்ற பாரதம் சிறக்க மனிதர்களுடன் வாழ பிறந்த பாரத தாய் பிள்ளைகள் நாங்கள். சகோதரத்துவம் மகத்துவம், அதுவே எங்கள் சமத்துவம். அனைவருக்கும் என் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
இந்தியாவில் விடியலை தந்தது குடியரசு. பட்டொளி வீசி பறக்கும் தேசிய கொடி, மூவனத்தில் ஜொலிக்கும் மூவன கொடி, சுதந்திர காற்றில் சுகமாய் அசையும் கொடி, விடியலை தந்த நமது குடியரசு. இனிய 74ஆம் குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் அரசு சட்டம் செயலகத்தை கடைபிடிக்கிறது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தலைவர் டெல்லியின் மூவர்ண கொடியை ஏற்றி முதலாவது குடியரசு தினமாக கொண்டாடப்படுவதை தொடங்கி வைத்தார். தேர்தல் மூலம் மக்களாட்சி விரும்பிய ஆட்சிகளை தேர்ந்தெடுத்தும் மக்கள் முறையே மக்களாட்சி எனப்படுகிறது. மக்களாட்சி மட்டுமே ஒரு நாட்டின் சிறப்பான வளர்ச்சியை இருத்தியும் எனக்கு கருத்தி டாக்டர் BR Ambedkar தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எழுதப்பட்டது. இந்திய குடியரசு 76வது
தியாகத்திற்கு அமர் சோதி வணங்கும் தினம். படைவீரர் தியாகத்திற்கு அமர் சோதி வணங்கும் தினம். செங்கோட்டை கொடியேற்றி அணிவகுப்புகள் நடக்கும் தினம். செங்கோட்டை கொடியேற்றி அணிவகுப்புகள் நடக்கும் தினம். பட்டொளி வீசி பறக்கும் நம் தேசிய கொடி, மூவர்ணத்தில் ஜொலிக்கும் நம் மூவர்ண கொடி. பட்டொளி வீசி பறக்கும் நம் தேசிய கொடி, மூவர்ணத்தில் ஜொலிக்கும் மூவர்ண கொடி. சுதந்திர காற்றில் சுகமாய் அசையும் கொடி, விடியலை தந்த நமது கொடி. சுதந்திர காற்றில் சுகமாய் அசையும் கொடி, விடியலை தந்த நமது கொடி. தியாகத்தை காட்டும் காவி நிறம், பச்சையை காட்டும் பசுமையை காட்டும் பச்சை நிறம், அமைதியை காட்டும் வெண்மை நிறம், தர்மத்தை காட்டும் அசோக சக்கரம். என் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.